கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் 121:5. வசனம். கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாக இருக்கிறார். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தை சொல்லும்போது கர்த்தர் நிழலாக இருக்கிறார்னு இருக்கும். வேதத்தை நம்ம யோசிப்போம். நம்ம பூமியில ஒரு இடத்துல நடந்து போயிட்டு இருக்கோம்னா வெயில் நம்ம படும்போது நம்ம நிழல் நம்ம கூட வந்துட்டே இருக்கும். நம்ம நிழல் வந்து நம்மளோட பிரியாது, நம்ம நிழலையும் பிரிக்க முடியாது. அதே மாதிரி தான் கர்த்தர் உங்கள் நிழலாக ஒரு அதுக்கு ஒரு ஒரு உவமையா பைபிள் சொல்லுவோம். அது என்ன, உங்கள் நிழல் எப்படி இருக்கும் அதே மாதிரி கர்த்தர் உங்க கூட இருக்கிறார், கர்த்தர் தூதர்கள் உங்க காத்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி பைபிள்ல சொல்லுது. அப்போ நமக்கு நீங்க ஒரு காரியத்துக்காக இருக்கும், உங்களுக்கு என்ன தேவையோ எது தேவையோ அதை கண்டிப்பா நீங்க அவர் சொல்லாமலே அவர் தெரியும். ஏன்னா உங்க கூட தான் இருக்கிறார், எல்லாமே தெரியும், கர்த்தர் தெரியும், கண்டிப்பா தெரியும். நம்ம அதுக்கு அவரோட வேலை, நம்மளோட தகுதி, நம்ம சரிப்படுத்த வேண்டிய காரியங்கள் சரிபட்டு அவரோட வேலை வரும்போது கண்டிப்பா அது உங்களுக்கு தேவைன்னா கண்டிப்பா அது காரியம் நடக்கும். நம்ம செய்ய வேண்டியது நம்ம வாழ்க்கையை சீர்படுத்தி தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்து பரலோக ராஜ்யத்துக்கு ஆயத்தமாக வேண்டியது நம்ம வேலை. பூமியின் காரியங்கள் அது கர்த்தர் கர்த்தர்கள், அது அவருக்கு நமக்கு தேவை. நமக்கு பைபிள் சொல்லுது நிழலா இருக்கிறார். நம்ம கேட்க முன்னாடி இப்போ ஒரு சொந்த வீடுலன்னு இருப்பாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு சொந்த வீடு இல்லைங்கிறது கூட கர்த்தர் தெரியும். வியாதியா இருப்பாங்க, நீங்க சொல்லாமலே கர்த்தர் தெரியும். ஆனா நீங்க ஆண்டவரேன்னு கேட்குறீங்க, மன்னிப்பு உங்க வாழ்க்கையை சரிப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி உங்கள் தேவனுக்கு முன்பாக ஒரு ஒரு உகந்த பாத்திரமாக, கர்த்தர் நேசிக்கிற பாத்திரமாக உங்களை மாற்ற மட்டும் செய்யுங்க. உங்க காரியங்களை கர்த்தர் கண்டிப்பா செய்வார், கண்டிப்பா ஜெயமா தருவார். உங்க கூட நிழலாக இருக்கிறார். ஒரு நிழலாக அவர் தூதர்களும் தேவ சமூகமும் உங்க கூட தான் வந்துட்டு இருக்கு. கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். இந்த பூமியிலையும் எல்லாவற்றும் சாட்சி காப்பார். உங்களை எந்த ஒரு எல்லா பிசாசும் கிரியைகளையும் காப்பார். இந்த பூமியில சாட்சி வாங்க தருவார், பரலோகத்துக்கும் ஆயத்தப்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.